சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எதற்காக இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறாய்? எல்லா விஷயத்திற்கும் பிடிவாதமா? பிடிவாதம் என்பது எதற்கு? எல்லா விஷயத்திலும் பிடிவாதம் பிடிப்பது தவறல்லவா? நான் உனக்கு இதை தான் சொல்லிக் கொடுத்தேனா? எல்லா விஷயத்திலும் பிடிவாதமாக இரு என்றுதான் சொல்லிக் கொடுத்தேனா என் தங்கமே? எதற்கு அவசியமே இல்லாமல் பிடிவாதமாக இருக்கிறாய்? வாழ்வில் நீ எதற்கு பிடிவாதமாக இருக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் எல்லாம் விட்டுவிட்டாய். ஆனால் இப்பொழுது நின்று கொண்டு எல்லா விஷயத்திலும் பிடிவாதமாக இருக்கிறாய். உன்னுடைய கோபத்தினால் சில விஷயத்தை நீ இழந்து விடுவாய் என்ற பயம் இல்லையா? நிறைய விஷயத்தை நானும் பார்க்கிறேன். கோபம் அதிகமாக வருகிறது. எல்லா காலகட்டத்திலும் கோபம் என்பது தேவையே இல்லாத ஒன்று. ஆனால் நானும் பார்க்கிறேன், கோபமானது உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக வந்து சில உறவையே உன் வாழ்க்கையிலிருந்து முறித்தும் இருக்கிறாய். தங்கமே, புரிந்து கொள் தங்கமே. என்னென்ன விஷயங்கள் எந்தெந்த நேரத்தில் நடக்கிறது என்பதை புரிந்து கொள். எதுவுமே உனக்கு சம்பந்தம் இல்லாமல் நடப்பது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு மாற்றம் வரும், ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது, புரிகிறதா? அதனால்தான் ஒரு விஷயம் நடக்கும். அதையெல்லாம் மறந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிறாய் என்பது நான் சொல்கிறேன். நம் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை இவன் செய்ததினால்தான் நம் வாழ்க்கை தவறாகி விட்டதோ என்று. அப்படியெல்லாம் கிடையாது என் தங்க பிள்ளையே. வாழ்க்கையில் யாராலும் யார் வாழ்க்கையும் கெட்டு போகாது. நேரம்தான் அந்த அளவுக்கு உங்களை சோதிக்கிறதே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தவறாக நடக்காது. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை தீர்மானமாக நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களால் எப்பொழுதும் உங்களுக்கு பிரச்சனை வருவது கிடையாது. நீங்களாகவே போட்டு எல்லா விஷயத்தையும் குழப்பிக் கொள்கிறீர்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் நானும் பார்க்கிறேன், இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காது, அதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காது என்று உன்னை எந்த அளவுக்கு நான் தேற்றினாலும் நீ திரும்ப திரும்ப கஷ்டத்தை தான் சுமக்கிறாய். இல்லை இல்லை, எனக்கு இது நடக்குமோ என்று பயமாக இருக்கிறது, அது நடக்குமோ என்று பயமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நீயாகவே சுமக்கிறாய். தங்கமே, மற்றவர்களால் உன் வாழ்க்கையில் பிரச்சனை வராது. நீ விடப்போவதும் கிடையாது. மற்றவர்களை உன் வாழ்க்கைக்குள் விடப்போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மற்றவர்களால் பிரச்சனை வரும்? எதற்காக ஏதோ ஒரு கோபத்தை மனதுக்குள் வைத்துக்கொண்டு உன் வீட்டில் இருப்பவர்களிடமெல்லாம் கோபமாக பேசுகிறாய்? கோபத்தை முதலில் குறைத்துக்கொள். எல்லா விஷயமும் ஒரு நாள் மாறும். நீ கோபப்படுவதினால் எதுவுமே மாறப்போவது கிடையாது. நீ கோபப்படுகிறாய் என்பதற்காக இந்த விஷயம் மாறப்போகிறதா? இல்லை யாராவது உன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளப் போகிறார்களா? தங்கமே, எல்லா விஷயத்திலும் ஒரு காரணம் உண்டு. எல்லாமே உனக்கு பிடித்தது போல நடக்கும். எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும். நீ கோபத்தை எப்பொழுது குறைக்கிறாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் சகலத்தையும் நீ ஆளலாம். ஆனால் கோபத்தோடு மட்டும் நீ இருந்தாயானால் கட்டாயமாக சொல்கிறேன், நீ நிறைய விஷயங்களை இழப்பதற்கு நேரிடும். என்ன என்ன என்பதையும் சொல்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் உண்மையான அன்பு, அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையே இல்லாத பிரச்சனைகள் வரும். உன்னுடைய அன்புகளை இழப்பாய். தேவையில்லாத சூழ்நிலைகள், தவறான சூழ்நிலைகள் உனக்கு வரும். அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ குறைத்து கொண்டாய் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய ஒரு இடத்திற்கு நீ செல்வாய். ஆனால் நான் எதையுமே குறைத்து கொள்ள மாட்டேன், எல்லா விஷயத்திலும் கோபம்தான் படுவேன், எல்லா விஷயத்திலேயும் நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் என்று நீ இருந்தால் நிச்சயமாக கஷ்டங்கள் வரும் தங்கமே. அதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது உன்னுடைய கோபத்தினால் என்று பார். நீயே மிரண்டு போவாய். அந்த அளவுக்கு உன்னுடைய கோபத்தினால் நிறைய விஷயங்களை நீ இழந்து இருக்கிறாய். ஆனால் இதற்கு மேல் எந்த ஒரு தவறும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று நினைத்தால் முக்கியமாக தெரிந்து கொள் ஒரே ஒரு விஷயத்தை, கோபத்தை குறைத்துக்கொள். வர வர பிரச்சனைகள் அதிகமாக வருகிறது அம்மா, அதனால்தான் நான் கோபப்படுகிறேன், அதனால்தான் இந்த விஷயம் செய்கிறேன் என்று சொல்லாதே. கோபம் என்பது ஒரு மனிதனை அழிக்கும், நிச்சயமாக ஒரு மனிதனை ஆக்காது. அதை நீ நன்றாக தெரிந்து கொள். கோபம் என்பது ஒரு மனிதனை எப்பொழுதுமே அழிக்கத்தான் செய்யும். இதை நீ புரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆளாக நீ மாறிவிடலாம். ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு கோபத்தோடு இருந்தால் கடைசியில் கஷ்டப்படுவ போவது நான் அல்ல, நீதான் என்பதையும் நன்றாக தெரிந்து கொள். அழகான பிள்ளை நீ, எதற்காக தேவையே இல்லாமல் கவலைப்பட வேண்டும்? எதற்காக கோபப்பட வேண்டும்? எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன் என்று சொன்ன பிறகு எதையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாதே. அழகான பிள்ளை, அழகான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. தேடும் விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் நீ கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு இங்கு யார் வேண்டுமானாலும் வருவார்கள் என்று நினைக்காதே. நீ தவறாக ஒரு விஷயம் செய்தால் யாராலும் காப்பாற்ற முடியாது. கோபம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் யாரும் நெருங்கப் போவதும் கிடையாது. புரிகிறதா? நல்லதாகவே நினைத்துக்கொள். எப்பொழுதும் அன்பாக இரு. உன்னுடைய அன்பை திரும்பவும் கொண்டு வா. மற்றவர்கள் பார்த்து வியக்கட்டும். உன்னுடைய கோபத்தை மட்டுமே பார்த்தவர்களுக்கு நானும் அன்பாகத்தான் இருப்பேன் என்று காட்டு. எல்லாமே மாறும், சகலமும் மாறும். நிச்சயமாக பல பேர் உன்னை பார்த்து வியந்து உனக்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். புரிகிறதா தங்கமே? எல்லா விஷயத்திலும் நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கை வந்துவிட்டதா? இத்தனை நாள் உன் கோபத்தினால் எத்தனையோ விஷயங்களை இழந்தாய். ஆனால் இனிமேல் எந்த விஷயத்தையும் நான் இழக்க விடவே மாட்டேன். இனிமேல் தான் உன் வாழ்க்கையில் அற்புதமும் அதிசயமும் நடக்கப் போகிறது. இனிமேல் நான் இருப்பேன் உனக்காக எப்பொழுதும். உன்னை ராணி போலவும் உன் குடும்பத்தில் அனைவரும் உன்னை மதிப்பது போலவும், இவளா கோபப்படுவாளே, இவளிடம் குணமே இல்லையே என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ எந்த அளவுக்கு மிக அற்புதமான அன்பான குழந்தை என்பதையும் நான் எல்லோருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப் போகிறேன். உனக்கு இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டேன். ஆனால் நீ மீறியும் கோபப்பட்டால் நிச்சயமாக நான் உன் பக்கம் கூட வரமாட்டேன். புரிகிறதா நான் என்ன சொல்கிறேன் என்று? நம்புங்கள். வாழ்க்கையில் நான் இருப்பேன், உங்களுக்காக இருப்பேன். ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களுக்கு பிடித்தது போல வாழ வைத்து உங்களை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தி ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பேனே தவிர ஒரு நாளும் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். புரிகிறதா? சந்தோஷமாக இருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து செல்வத்தையும் சீக்கிரமாக கொண்டு வந்து தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.